அரசு திட்டங்களை மக்கள் பெற உங்களுடன் ஸ்டாலின் புதிய திட்டம் தொடக்கம். தமிழக அரசு திட்டங்களின் பயன்பாடுகளை மக்கள் பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 15/7/2025 அன்று காமராஜர் பிறந்த நாளன்று தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 114வது வார்டில் உள்ள பிள்ளையார் கோயில் தெருவில் மகாவீர் ஜெயின் பவனில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை, சாதி சான்றிதழ், பட்டா பெயர் மாற்றம், ஆதார் ரேஷன் அட்டையில் திருத்தம், வீட்டு வசதித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட 43 சேவைகள் 13 துறைகள் மூலம் வழங்கப்படுகின்றன. முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னை செய்திகளுக்காக எஸ். சங்கர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா.